வணக்கம், வாழ்க வளமுடன். கண்ணதாசன் உயிரோடு இருக்கும்போது அவரோட பாடல்கள் ரசிச்சிருக்கிறேன். கண்ணதாசன் இறந்தபோது நான் பாலிடெக்னிக்கில் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதோட தாக்கம், அவரோட இறப்பு எனக்கு பெருசாக தாக்கத்தை ஏற்படுத்தலனாலும் நண்பர்கள் பலர் இரங்கற்பாலாம் ஏற்றிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் பார்த்துருக்குறேன். ஆனால் இந்த மெச்சூரிட்டி வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட புத்தகங்கள் படிக்கும்போது, அவரோட அனுபவங்களை தெரிந்து கொள்ளும்போது எக்ஸ்ட்ராஆர்டினரியாக இருக்குது அவரோட அப்ரோச்சஸ். அதனால் அவரோட பதிவுகளை சில நம்ம யூடியூப் சேனலில் ஏற்கனவே கொடுத்துருக்குறேன். இப்போ ஒரு அவரோட வாழ்வியல் சம்மந்தப்பட்ட பதிவு. விதி என்ன செய்யும், வினை என்ன செய்யும், உறுதியுடன் நீ இருந்தால், கண்ணதாசன் வாழ்வில் நடந்த ஒரு உண்மை சம்பவம்னு ஆரம்பிக்குது. கவியரசு கண்ணதாசன் அவர்கள் எத்தனையோ காலத்தால் அழியாத தன்னம்பிக்கை பாடல்களை தந்திருக்கிறார். ஆனால் அவற்றுக்கெல்லாம் சிகரம் வைத்தாற்போல் திகழ்வது சுமைதாங்கி படத்தில் வரும் மயக்கமா கலக்கமா என்கிற பாடல் தான். பிபி சீனிவாஸ் பாடியிருப்பார். ஒவ்வொரு வாழ்க்கையில் உச்சக்கட்ட சோதனை, துன்பம், விரக்தி என்ற ஒரு நிலை ஏதாவது ஒரு தருணத்தில் வரும். வறுமை, இயலாமை, பழிசொல், துரோகம், எதிர்பாராத சோகம், பிரிவு என ஏதாவது ஒரு ரூபத்தில் துன்பம் நம்மை தாக்கும். அந்த தருணங்களில் நமக்கு இருக்கும் கடவுள் நம்பிக்கையை கூட அசைத்து பார்க்கப்பட்டுவிடும். உரலில் அகப்பட்டது உலக்கைக்கு தப்பாது என்பது போல் அதில் இருந்து எந்த சேதாரமும் இல்லாமல் தப்பிச்சு வர்றதெல்லாம் அத்தனை சுலபமும் இல்லை. அந்த சமயத்தில் என்னை ஆறுதல் எங்கு தேடினாலும் மனதுக்கு அமைதி கிடைப்பது இல்லை. அது போன்ற நேரங்களில் அனைவரும் கேட்க வேண்டிய பாடல் தான் இந்த மயக்கமா கலக்கமா. நான் என்னோடய நண்பர்கள்ட்ட சில படங்களை குறிப்பிட்டு அடிக்கடி பாருங்கன்னு சொல்லுவேன். அந்த மாதிரி இந்த பாட்டு கூட பல மோட்டிவேஷன் கிளாஸஸில் கூட, நம்ம கவுன்சிலிங் கிளாஸில் கூட உட்காந்து கேட்க வைக்கணும். சரி, அந்த பாடலை பற்றி பார்ப்போம். பாடலை கேட்ட நொடியில் தோண்டு கிடக்கும் உள்ளங்கள் தெளிவு பெறும். வாழ்வில் நிச்சயம் ஜெயிப்போம் என்கிற எண்ணம் வேரூன்றும். மயக்கமா கலக்கமா, மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமா. இதை நான் படிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அது பிபி சீனிவாசோட பாட்டை கேட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். மயக்கமா கலக்கமா, மனதிலே குழப்பமா, வாழ்க்கையில் நடுக்கமானு ஆரம்பிக்கும். சரி, அந்த பாடு. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி நிலைக்கும். மயக்கமா கலக்கமா ன்னு அந்த பாட்டு போயிட்டே இருக்கும். ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடு, ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடு. இந்த வரி வந்து நம்ம இருக்கிற அவைலபிலிட்டி திங்ஸை வச்சுக்கிட்டு எப்படி ஹாப்பியாக இருக்கிறது. இந்த ஆஃப்ரிக்கன் ரீல்ஸ் சில வரும், சின்ன குழந்தைங்க அங்கே இருக்கிற அவங்கள்ட்ட இருக்கிற தடி கிடியெல்லாம் வச்சுக்கிட்டு அழகாக ஒரு டான்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ யாரும் சோர்ந்து உட்காந்துடுறதில்ல. நம்மள்ட்ட என்ன இருக்குதோ இறைவன் கொடுத்ததை வச்சு ஹாப்பியாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அதான் இந்த வரிகள். நாளை பொழுதை இறைவனை கழித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, நடக்கும் வாழ்வை அமைதியை தேடு, உனக்கு கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. இந்த வரி ரொம்ப முக்கியம். உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு என்று சொல்லி இந்த பாட்டு போகும். சமீபத்தில் ஒரு நாள் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய நூல்கள் சிலவற்றை வாங்குவதற்கு தீநகரில் உள்ள அவர் இல்லத்தில் அமைந்துள்ள கண்ணதாசன் பதிப்பகம் போயிருந்தேன். அப்படியே கண்ணதாசனின் புதல்வர் திரு காந்தி காந்தி கண்ணதாசன் அவர்களையும் சந்தித்தேன். அப்போது இந்த மயக்கமா கலக்கமா மனதில் குழப்பமா பாடல் பற்றி பேசினோம். அப்போது திரு காந்தி கூறிய சில விஷயங்கள் சிலிர்க்க வைத்தன. இதற்கிடையே மயக்கமா கலக்கமா பாடல் பற்றி காந்தி கண்ணதாசன் அவர்கள் கூறியவற்றை இங்கே தருகிறேன்னு இந்த ரைட்டை போய் எழுதினவர் எழுதுறார். எதற்கெடுத்தாலும் விதியை நொந்து இறைவனை வசைப்பாடுவதை விட்டு விடுவீர்கள். ஊருக்கு திரும்பியிருந்த, அதாவது இனிமேல் சினிமாவில் ஜெயிக்க முடியாதுன்னு ஊருக்கு திரும்ப இருந்த கவிஞர் வாலி இந்த பாடலை கேட்ட பின்னர் மனம் மாறி சம்பவம். திரையுலகில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று கவிஞர் வாலி ஸ்ரீரங்கத்திலிருந்து கிளம்பி சென்னை வந்த சமயம் அது. ஆல் இந்தியா ரேடியோ நாடக சபாக்கள் தனக்கு கிடைத்த ஒன்றென்று வாய்ப்புகளை வைத்து சென்னையில் ப காலத்தை தள்ளுகிறார் வாலி. ஆனால் அவர் எதிர்பார்த்த திரை உலக பிரேக் கிடைக்கவில்லை. போதிய வருமானமின்றி சென்னையில் அவரால் காலம் தள்ள முடியவில்லை. அப்போது ஏதாவது வாய்ப்புகள் வந்தாலும் எதுவும் சொல்லிக்கொள்ளும்படி அமையவில்லை. நாகேஷ், வாலி இவர்கள் எல்லாம் ஒரே அறையில் தங்கியிருந்த காலகட்டம் அது. இவர்களை பார்க்க பாடகர் பி பி சீனிவாஸ் அங்கே அடிக்கடி வருவார். மூன்று பேரும் எங்காவது ஒன்றாக செல்வார்கள். ஒரு பக்கம் வறட்சி, மறுபக்கம் வறுமை. ஒவ்வொரு நாளும் கொடுமையாக இருந்தது வாலிக்கு. சரி, இனி சென்னை நமக்கு சரிப்பட்டு வராது, நாம் ஊருக்கே போய்விட வேண்டியதுதான் என்று முடிவு செய்துவிட்டு தான் கொண்டு வந்த பெட்டியுடன் ஸ்ரீரங்கம் திரும்புவதற்காக தயாராகி கொண்டிருந்தார். அந்த நேரம் அங்கே வந்த பிபி சீனிவாஸ், சுமைதாங்கிற சுமைதாங்கிங்கிற படத்துக்காக இன்றைக்கி ஒரு பிரமாதமான பாட்டு பாடினேயா, கேட்குறியா என்று வாலியை கேட்க, ஆர்வமுடன் கேட்கும் நண்பரிடம் மறுப்பு சொல்ல முடியாமல் வாலி அரை மனதுடன் சரி பாடுங்க என்று சொல்ல, சீனிவாஸ் மயக்கமா கலக்கமா பாடலை பாடத் துவங்குகிறார். பாட பாட நிமிர்ந்து உட்கார்ந்தார் வாலி. என்ன தோன்றியதோ, இனிமேல் ஜெயிக்காமல் ஊர் திரும்புகிற பேச்சுக்கே இடமில்லை. மெட்ராஸை விட்டு ஜெயிக்காமல் நான் போக மாட்டேன், முயற்சி பண்ணி நிச்சயமாக ஜெயிக்கலாம் இந்த பாட்டு எனக்கு புரிய வச்சிடுச்சு என்று சொல்லி பெட்டியை எடுத்து உள்ளே வைத்து விடுகிறார். அன்னைக்கு வச்ச பெட்டியை அதற்கு பிறகு வாலி எடுக்கவே இல்லை. என்ன சொல்லப்போனால் பீரோ பீரோவாக வாங்கி உள்ளே வச்சாருங்கிறது தான் வரலாறு. இது வாலி சாரோட லைஃப்பில் நடந்த விஷயம். விரட்டி அடிக்கப்பட்ட அதே இடத்தில் இந்த பாட்டு சம்மந்தமாக அப்பாவோட, அதாவது க க கண்ணதாசனோட லைஃப்பில் நடந்த விஷயம் ஒன்று இங்கே குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அப்பா மெட்ராஸுக்கு வரும்போது, அதாவது கண்ணதாசன் மெட்ராஸுக்கு வரும்போது அவரோட வயசு பதினாறு இருக்கும். காரைக்குடியிலிருந்து சென்னைக்கு கையில் ஒரு பைசா கூட இல்லாமல் வர்றாரு. வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அல்லது நாற்பத்தி மூணு இருக்கும். எக்மோர் ட்ரெயினில் வந்து சாயந்தரம் இறங்குகிறார். எங்கே போகிறது தெரியலை. ஊருக்கு அவருக்கு மெட்ராஸ் தெரிஞ்சவங்களெல்லாம் மண்ணடியில் இருக்கிற எங்கள் ஊருக்காரங்களுக்கு என்றே இருக்கும் நகரத்தார் விடுதி.
அதுக்கு கூட எப்படி போகிறதுன்னு தெரியாது. பஸ்ஸில் போக கையில் நயா பைசா இல்லை. நடந்தே போவோன்னு மண்ணடிக்கு கிளம்புகிறார். பீச் வழியாக போகிறாரு. அந்த நேரம் பார்த்து இருட்ட ஆரம்பிக்குது. இனிமேல் விடுதிக்கு போக முடியாது, லேட் ஆகிடுச்சு, பூட்டி இருப்பாங்க. அங்கேயே ஒரு ஓரமாக படுக்கிறார். ஆனால் பாரா வந்த போலீஸ் படுக்க விடலை. யார் நீ, எங்கே, எதுக்கு படுத்திருக்கிற, எங்கேருந்து வந்த அப்படின்னு கேட்டு இடத்தை காலி பண்ண சொல்லி மிரட்டுகிறார். அவர் தன் நிலைமையை சொல்ல எதையெல்லாம் தெரியாது, இடத்தை காலி பண்ணு, இல்லைன்னா நாலனா காசு கொடுத்துட்டு அப்புறம் படு அப்படின்னு சொல்ல, இருந்தால் தானே கொடுக்கறதுக்கு, ஸோ படுக்க கூட இல்லா இடம் இல்லாமல் அந்த இடத்துலேருந்து துரத்தப்பட்டார் கண்ணதாசன். இந்த ஏழையிடம் நாலனா இல்லாததால் பீச்சில் படுக்கக்கூட இடம் கிடைக்கவில்லை அப்படின்னு பின்னாளில் எழுதினார். அதுக்கப்புறம் அப்பா சினிமாவில் ஜெயிச்சு, அதாவது கண்ணதாசன் சினிமாவில் ஜெயிச்சு படம்லாம் கூட தயாரித்தார். விஷாலாட்சி ஃபிலிம்ஸ் என்கிற சொந்த பேனரில் ஜெமினி கணேசனை வச்சு ஸ்ரீதர் டைரக்டராக போட்டு சுமைதாங்கிங்கிற படம் எடுக்கிறார். அந்த படத்துக்கு இந்த மயக்கமாக கலக்கமாக பாட்டு எழுதுகிறார். அந்த பாட்டை எங்கே ஷூட் பண்ணார் தெரியுமா? அவரை எந்த இடத்தில் படுக்கக்கூடாதுன்னு சொல்லி போலீஸ்காரங்க விரட்டி விட்டாங்களோ அந்த இடத்துல ஜெமினி கணேசனை நடக்க வச்சு அந்த பாட்டை ஷூட் பண்ணுறார். பாட்டப்போ நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஜெமினி சார் நடக்கும்போது குறுக்கையும் நடுக்கையும் நாலஞ்சு கார்கள் போவதும் வருவதாக இருக்கும். அவை அனைத்தும் கண்ணதாசனோட சொந்த கார்கள். இதுதான் கண்ணதாசன் சினிமாவில் ஜெயித்த கதை. எவ்வளோ பெரிய சாதனை, என்ன ஒரு டிட்டர்மினேஷன் சார். இந்த வைர வரிகளிலே எனக்கு ரொம்ப பிடிச்சது நாளை பொழுதில் இறைவனை கழித்து நடக்கும் வாழ்வில் நிம்மதி தேடு, உனக்கு கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு என்கிற வரிகள் தான் சார். இங்கே தான் கவியரசு நிற்கிறார் என்று நான் சொல்ல பதிலுக்கு திரு காந்தி கண்ணதாசன் ஆமோதித்தார்னு இந்த எழுதினவர் எழுதியிருக்கிறார். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். மோட்டிவேஷன் என்ன, இந்த மாதிரி ஒரு ரியல் லைஃப் மோட்டிவேஷன் கிடைக்கும்போது அது உணர்வுபூர்வம் மட்டும் இல்லை, கண்டிப்பாக உடம்புல நம்மளுக்கு புது ரத்தம் பாய்ச்சின மாதிரி இருக்கும். அதாவது உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு, இறை அத நடக்கும் வாழ்வில் நிம்மதி தேடுங்கிற அந்த வரைக்கும் வந்து நாளை பொழுதை இறைவனுக்கு அளித்து, நாளைக்கு பொழுதை இறைவன்கிட்ட கொடுத்துருவோம், நடக்கும் வாழ்வில் இன்னைக்கு நிம்மதியை தேடுங்கிற வரிகள்லாம் எந்த சோகமான மனநிலை இருந்தாலும் சரி உங்களை தட்டி எழுப்பும். வாழ்க வளமுடன்.